வீடியோவில் வந்து நான் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அதுதான் வந்து காய்கறிலாம் எடுத்து வச்சுருந்தேன். சும்மா வீடியோவில் காமிக்கலாமேன்னு அதை வந்து நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்கள் எங்கள் ஊர் மார்க்கெட்டில் வந்து இப்போ தான் முருங்கைக்காய் மாங்காய்லாம் வந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. முருங்கைக்காய் வந்து சீசன் தான் பேரே தவிர ரொம்ப வந்து மார்க்கெட்டில் முருங்கைக்காலாம் இல்லை. வீட்டில் இந்த மாதிரி எங்கேனா வாங்கினா தான் உண்டு. யார்கிட்டயா கேட்டு வீட்டில் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது. நிறைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். கீரை பற்றி நிறைய வெரைட்டி இதெல்லாம் நான் கூட போடுவேன். நிறைய டிஷ்ஷஸ்லாம் காட்டியிருக்கேன். ஆனால் காய் ரொம்ப வைக்கலை எங்கள் வீட்டில். இப்போ தான் பூ வைக்கிது லைட்டாக. அதனால் அந்த தெருவில் மேலே வந்து கரண்ட்டு கம்பம் இருக்கிறதுனால கிட்டக்க நம்ம வந்து அடிக்கடி வந்து மரத்தை வெட்டிடுற மாரி ஆகிடுது. அதனால தான் காய் எடுக்க முடியல எங்கள் வீட்டில். சரி, கீரைக்காவது யூஸ் ஆகுதுன்னு நாங்கள் விட்டுறது. அப்புறம் மாங்காவும் பார்த்திங்கன்னா இப்போ தான் சீசனில் கொஞ்சம் கார்காய் மாதிரி இருந்தது. அதனால் நான் வாங்குறதில்ல, பயங்கரமாக புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்க்கறதுக்கு ஒட்டுக்காய் மாதிரி இருந்ததுனால நான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணு காய் வந்து இருபது ரூபான்னு கூரில் தான் வாங்கினேன். கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியலை அப்படின்றனால நான் வாங்க வேணாமேன்ட்டு வாங்கலை. அப்புறம் உள்ளே போனப்போ பார்த்திங்கன்னா நிறைய கூரில் வச்சுருப்பாங்க. சரி, நம்ம அதில் ஒரு கூறு மட்டும் வாங்கிக்கலாமேன்னு. அதுவும் முருங்கைக்காய் மட்டும், முருங்கைக்காய் பத்து ரூபா தான். அது மேலே பார்க்க தோல் வந்து அப்படி காய் உரசுனதுனால இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காய் வந்து அழுத்தமாக நல்லா தான் இருக்குது. பார்க்கறது தான் இந்த மாதிரி தெரியுது. கத்திரிக்காயெலாம் வந்து இருபத்தஞ்சி ரூபா. தக்காளி வந்து கிலோ பதினஞ்சு ரூபா. உள்ளே வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, நாலு கிலோ நூறுரூபா அந்த மாதிரி இருந்தது. நான் ரெண்டு கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டு நாலு கிலோலாம் வாங்கினா நம்ம வீட்டுக்கு அந்த அளவு எங்களுக்கு யூஸ் ஆகாது. அதுவும் இந்த சின்ன உருளைனா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த உருளை லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் அந்த அளவு தான் வாங்கிக்கிட்டேன். தேங்காய்லாம் பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். மூணு காய் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அவரைக்காவும் கூரில் தான் வந்து இருபது ரூபா நான் வாங்கினேன். கேரட்டு முப்பது ரூபா. வெங்காயம் வந்து அஞ்சு கிலோ நூறுரூபா. இது ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபான்னு அந்த அளவு போதுமே நான் அந்த அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். பச்சை மிளகா இஞ்சிலாம் இருந்ததுனால நான் வாங்கலை. அப்புறம் கருவேப்பிலை மல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அது காஞ்சி போய்டும், அப்படியே வதங்கிற மாதிரி ஆகிடுமேனு ஃப்ரிட்ஜில் உடனே எடுத்து நான் வச்சுட்டேன். இது வரைக்கும் தான் நான் இப்போ எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம சமையல் வேலை, அப்புறம் வந்து இந்த மாதம் மளிகை ஜாமானுமே வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். டைம் வந்தால் அதுவுமே போய் பார்த்துட்டு வாங்கிடலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் நான் அதுவுமே வீடியோவில் காமிக்கிறேன். உங்கள் ஊரில் மார்க்கெட்டில் காயெல்லாம் எந்த விலையில இருக்குது, இல்லை கம்மியான ரேட்டாக அதிகமான ரேட்டான்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ வந்து நான் இப்போ காமிக்கிறது வந்து வீடியோ சும்மா காய் வாங்குறதெல்லாம் வீடியோவான்னு தோணும். ஒரு சில நேரத்தில் நமக்குமே கொஞ்சம் பொழுதுபோக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரியே நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தால் சமையல் வீடியோ க்ளீன் பண்ணுறதே காமிச்சா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வரும்போது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்டால் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கேன்னு தான் நான் அது வந்து காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.